டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டியினுடைய நீதிமன்ற வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. அதோட இறுதி முடிவு வந்து வெளியாக இருக்குது. அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு அதுக்கு முன்னாடி புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி நடந்த அந்த பிடிபிஆர்டியினுடைய நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கான வழக்கு இது குறித்து உங்களுக்கு ஆல்ரெடி விளக்கம் தெரிஞ்சிருக்கும். நானூற்றி பத்து ஆசிரியர்கள் ஆல்ரெடி எங்களுக்கு ஸ்டே கொடுக்கணும், எங்களுக்கு ஜாப் அப்பாயின்மெண்ட் போட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் எக்ஸாம், ஏன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு வெயிட்டேஜ் இதனால் பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கோர்ட்டும் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொன்னதுன்னா அப்படி தான் பண்ணணும், அந்த நானூற்றி பத்து பேருக்கு போஸ்டிங் போடுங்க முதல்ல, மற்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அரசு வந்து அதை மீறி ஆசிரியர்களுக்கு தேர்வின் அடிப்படையில் நியமன தேர்வு பேசிஸில் வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் போட்டுட்ருக்காங்க. அதை எதிர்த்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி விசாரணைக்கு வந்தது. அதில் என்ன இன்றைக்கி ஃபைனல் தீர்ப்பு இறுதியாக என்ன கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு இந்த கேஸை வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. அதே மாதிரி எந்த ஸ்டேவும் கொடுக்கல, பணி நியமனத்துக்கான எந்த ஸ்டேவும் கொடுக்கல அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து ஃபைனலாக இந்த கேஸோட முடிவு. அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.